Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், பற்றாளர், பேச்சாளர் vallam basir அவர்கள். தோழர் வணக்கம். விஜய் மாநாட்டுக்கு பந்தக்கல் வச்சுட்டாங்க, அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை போட்டு இதெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் எல்லாரும் ட்ரால் பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும். இந்த விஜய் மாநாடு என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படி இப்படிலாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நிலையில் ராகுல் காந்தி வருவாருன்னு தொடக்கத்தில் பேசினது, அப்புறம் இல்லைங்க அப்படி ஒரு செய்தியை திட்டமிட்டு பரப்புகிறாங்க, ராகுல் காந்தி எப்படிங்க வருவார் அப்படின்னாங்க. அப்புறம் பாஜகவில் இணைந்த விஜயதாரணி ராகுல் காந்தி சொல்லி தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாருங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்து இப்போ அது மாறிய வேற ஒரு வடிவத்துக்கு போயிருச்சு. இப்போ விக்கிரவாண்டி விஜய் மாநாடு நடைபெறுகின்ற நிலையில் திமுக ஆதரவு நிலையில் தற்போது இருக்கின்ற பேச்சாளர் உங்களுடைய நண்பர் நாஞ்சில் சம்பத் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது கொஞ்சம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, ஆமாம், அவர் ஒரு ஈர்ப்பு மிக்க தலைவர் தான் விஜய், அவருக்கு இளைஞர்களிடம் மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது, திமுக அதிமுக ரெண்டும் வேண்டாம் நினைக்காத ஒரு குரூப் இருப்பான், அவங்கள வந்து கண்டிப்பாக விஜய் வந்து ஈர்ப்பார் அப்படின்னு பேசியிருப்பது வந்து கொஞ்சம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா கடுமையாக பாஜகவை அதிமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் விஜயை ஒரு ஈர்ப்பு, ஒரு கரிஸ்மாட்டிக் இருக்குது அப்படின்னு அவர் பேசியிருப்பதுங்கிறது ஒரு விமர்சனமாக இருக்குது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
விஜயை விஜயகாந்தோடு ஒப்பிட்டு அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா வருவாரு, திமுகவும் அண்ணா திமுகவுக்கும் கிடைக்கப்பெறாத வாக்கு வங்கி அவருக்கு கிடைக்கப்பெறும் என்று அவர் பேசியிருப்பது தமிழ்நாட்டினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி தான். ஏன்னா எப்பவுமே வந்து இந்த புதிய வாக்காளர்களுக்கு அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த வாட்ஸ்அப் செய்திகளும் சமூக வலைதளத்தில் பரப்பப்படுகிற செய்திகளும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை பால்படுத்தி இருக்கிறது, இந்த கட்சிகள் ஊழலில் திளைத்திருக்கக்கூடிய கட்சிகள், இவையெல்லாம் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லாத கட்சிகள் என்கிற ஒரு பார்வையை முதல் வாக்காளர்களுக்கு, அதாவது பதினெட்டு வயது நிரம்பி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறான்ல அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் கிடைக்க பெறும். பலரும் அப்படித்தான் பேசி வைப்பார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வாக்கு என்பது இயல்பாகவே ஒரு மூன்றாவது அணி வருகிற போது அவர்களுக்கு கிடைக்கும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி. அதிலும் குறிப்பா இந்த சமூக வலைதளத்தினுடைய வளர்ச்சி வந்ததற்கு பிறகு அதை மையமாக வைத்துத்தான் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அத்தகைய கருத்தை தெரிவித்திருப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா எனக்கு என்ன ரொம்ப வியப்பா இருந்ததுன்னா, அவர் சொன்ன கருத்துல திமுகவினுடைய கொள்கையைத்தான் விஜய் பின்பற்றுகிறார், திமுக திமுகவினுடைய கொள்கை என்பது திமுகவினுடைய கொள்கை அல்ல, அது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கொள்கை, திமுக மட்டும் உரிமை கொண்டாட முடியாது என்று சொன்னதுதான் எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா மூன்றாவது ஒரு கட்சி வருகிற போது அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெறுகிற வாக்கு இத்தகைய வாக்காகத்தான் இருக்கும் என்பது எல்லோரும் பேசுகிற செய்தி தான். சீமான் கூட ஏன் பதட்டம் அடைகிறாரு?
திடீரென விஜய் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு, அவருடைய அரசியல் கட்சி அறிவிப்பு வந்ததற்கு பிறகு அவரோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பலமுறை முயற்சித்து பார்த்தார் சீமான். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்கவில்லை விஜய். காரணம், சீமான் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், சீமான் மீது பலரும் வைக்கிற பொருளாதார குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் நம்மை எந்த விதத்திலும் பாதித்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் விஜய். அதை நம்ம கல யதார்த்தத்திலிருந்து பார்த்தோம். உடனே சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற கதையாக சீமான் உடனே என்ன சொல்லிட்டாரு, யாரோடும் கூட்டணி கிடையாது, அதுக்கு முன்பு வரைக்கும் தம்பி விஜய் என் கூட வந்து சேர்ந்தா நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. ஏன் சீமானுக்கு இப்படி ஒரு நிலைமை, இது வரைக்கும் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திடீரென விஜயோடு கூட்டணி பேச வேண்டிய கட்டாயம் ஏன் வந்துச்சுன்னா, அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொன்னது மாதிரிதான், இந்த புதிய வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு விசையாக சினிமா நட்சத்திரமாக விஜய் இருப்பார். அந்த வாக்குகளை மட்டும்தான் சீமான் குறிவைத்து எப்போதும் தேர்தல் காய் நகர்த்துவார். நீங்க இப்ப விஜய்க்கு போகக்கூடிய வாக்குன்னு சொல்லப்படுற வாக்குகள் இருக்குல்ல, புதிய வாக்காளர்களுடைய வாக்கு, இதை மட்டுமே ஒவ்வொரு தேர்தலிலும் பெற்றிருக்கிறார் சீமான். நீங்க நல்லா கணக்கிட்டு பாத்தீங்கன்னா, முதல் முறை சீமானுக்கு ஓட்டு போறவன் அடுத்த முறை ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அதுக்கப்புறம் விஷயம் தெரிஞ்சிடும், சீமான் எப்படிப்பட்ட ஆள், அவருடைய நடவடிக்கைகள் எப்படிப்பட்டதுன்னு. எனவே தன்னுடைய வாக்கு வங்கிக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டதாக சீமான் உணர்ந்தது கூட அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொன்னதை வச்சுதான். ஆனா திமுகவினுடைய கொள்கையை அவர் பின்பற்றுறாரு என்று சொல்வதுதான் வியப்பாக இருக்கிறது. திமுகவினுடைய கொள்கையை அவர் பின்பற்றுகிறார் என்று அண்ணன் சம்பத் ஏன் அவருக்கு கேரண்டி கொடுக்கணும்? சம்பத் அண்ணன் நல்ல இலக்கிய ஞானம் உள்ளவர், அடர்த்தியான திராவிட இயக்க கொள்கையில் ஊறி திளைத்தவர், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து அண்ணா திமுகவுக்கு போனது அண்ணா திமுக அவருக்கு ஒரு பொற்காலம்னு தான் சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மையாரிடத்துல இவர் எப்படி போய் அரசியல் செய்ய முடியும் என்கிற கேள்வி என்னை போன்றவர்களுக்கு இருந்தது. நாங்க நடத்திய நிகழ்ச்சி தான் கடைசி நிகழ்ச்சி அவருக்கு, அரசியல் கட்சியினுடைய நிகழ்ச்சி. பஹ்ரைனுக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு போனதற்கு பிறகுதான் முரண்பாடு. அந்த முரண்பாட்டோடு தான் அவர் கடைசியாக ராமநாதபுரம் கூட்டத்தில் பேசிவிட்டு வெளியேறினார். வெளியேறி அதிமுகவில் இணைஞ்சார். ஆனா அவருக்கு வந்து காலம் தங்கத்தட்டுல வச்சு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதன் பிறகுதான் அந்த அம்மா வந்து பேரறிவாளனை விடுதலை பண்ணுவேன்னு சொல்லி சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அதன் பிறகுதான் மோடியா லேடியான்னு கேட்டு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. இதெல்லாம் அவருக்கு இயல்பாகவே மேடைகளில் வசப்படுகிற செய்திகள். இதெல்லாம் பேசித்தான் அவர் அந்த துண்டை முறுக்கி பேசுகிற பேச்சுக்கு ஆயிரக்கணக்கானோர் நின்று விசிலடிக்கிற காட்சிகளையும் கைதட்டுகிற காட்சிகளையும் நான் பல நேரங்கள்ல பார்த்திருக்கேன். அந்த அம்மையார் இவருக்கு ஏதுவாகவே அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இவர் பேச முடியாது. ஏன்னா விடுதலை புலிகளை தொடர்ந்து ஆதரித்து பேசியவர். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அவரை கைது செய்து கொண்டு வரணும்னு சொன்னாங்க விடுதலை புலிகளுடைய தலைவரை. இப்ப எப்படி போய் இவர் பேச முடியும் விடுதலை புலிகள் குறித்து? ஆனா பேரறிவாளன் விஷயத்துல அவருக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சது. அடுத்து பாஜகவோடு இணக்கமாக இருந்தவர் ஜெயலலிதா என்று சொல்லப்பட்ட காலகட்டம் என்பது ஒன்று இருந்தது. அந்த அம்மையார் கூட்டணி கூட வச்சு போட்டியிட்டாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட நிலையில் இந்த அம்மையாரோடு போய் நின்றால் இவர் எப்படி பாசிச எதிர்ப்பு பேசுவார், இந்துத்துவ எதிர்ப்பு பேசுவார்? அந்த அம்மாவே ஒரு இந்துத்துவத்தினுடைய முகமாக அடையாளப்படுத்துகிற ஒரு சூழல் அந்த நேரத்துல இருந்தப்ப திடீரென மோடியா லேடியான்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோன்னு இவருக்கு ஒரு லீடு கிடைச்சது. அதன் பிறகு ஜெயலலிதாவுக்கு பிறகு அவருக்கு என்ன அரசியல் ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப தடுமாறி போய் பல ஸ்டாண்ட் எடுத்தாரு. நீங்க டிடிவி தினகரன் கைது செஞ்சப்போ முதல் முதல்ல அவர் தான் தமிழ்நாடு முழுக்க போய் பொதுக்கூட்டம் போட்டாரு. தீந்தமிழன் தினகரன் சொன்னாரு. அந்த வார்த்தையை வேற யாரும் பயன்படுத்தல. தீந்தமிழன் தினகரன் சொல்லி இவரும் பெங்களூரு அண்ணன் புகழேந்தியும் சேர்ந்து போய் தான் தமிழ்நாடு முழுக்க புகழ் ஆமா பெங்களூரு புகழேந்தியும் சேர்ந்து போய் தான் தமிழ்நாடு முழுக்க நீதி கேட்டாங்க.
புகழேந்தி புகழேந்தி புகழேந்தி
இதெல்லாம் ஒரு கட்டம். அதன் பிறகு சசிகலா அம்மையார் கூப்பிட்டு சமாதானம் பண்ணாங்கன்னு சொல்லி சசிகலா அம்மையாரோடு போய் கொஞ்ச நாள் சேர்ந்தார். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவர் அடர்த்தியான திராவிட இயக்க கொள்கையில் உண்டா உள்ளானவர் சார். சில நேரங்கள்ல என்ன கருத்து தெரிவிக்கிறோம்னு தெரியாம தடுமாறி போய் கருத்து சொல்லிடுவார். ஏன் நான் இந்த செய்தியெல்லாம் சொல்றேன்னா, இவருக்கு எந்த அளவுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குங்கிறதுக்கு நான் சொல்ல வர்றேன். ஆர்ஜே பாலாஜி இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்துல ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்தப்ப அவர் ஏதோ ஒரு பெரிய ரியல் ஹீரோ மாதிரி எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு பிரபல தொலைக்காட்சியில அண்ணன் சம்பத் அண்ணன் பேசினார். பேசும்போது என்ன சொன்னார்னா, தம்பி ஆர்ஜே பாலாஜி கூட என்ன வாங்க நான் கட்சி ஆரம்பிச்சு இளைஞர்களை ஈர்ப்போம்னு சொல்லி கூப்பிடுறான். அவனிடத்துல லட்சக்கணக்கான இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரம் இருக்கு. இன்னைக்கு சொன்ன இதே வார்த்தைய அன்னைக்கு ஆர்ஜே பாலாஜிக்கே சொன்னார் அவர். விஜய்க்கு மட்டும் சொல்லல, வசீகரம் இருக்குன்னு. ஆர்ஜே பாலாஜிக்கு அப்படி ஒரு வசீகரம் இருக்குன்னு தான் அவர் சொன்னாரு. அந்த வசீகரம் இருக்கு. எனவே அந்த முயற்சி
கண்டிப்பா இந்த பேட்டியை பார்க்கிற விஜய் வந்து உண்மையிலே இந்த செய்தியை கேட்டா கொஞ்சம் அதிர்ச்சி அடைவாரு.
அவர் தமிழ்நாட்டினுடைய பிரதான ஊடகம் ஒன்றுல பேசினாரு. வாங்கண்ணா நம்ம கட்சி ஆரம்பிப்போம், உங்களுக்கு அனுபவம் இருக்கு, என்கிட்ட ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குன்னு தம்பி ஆர்ஜே பாலாஜி கூப்பிடுறான், நான் ஆர்ஜே பாலாஜியோடு சேர்ந்து இயங்கலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்ன இதே வார்த்தையை அவர் சொன்னார். நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ இவருடைய உயரம் என்ன, இவருடைய கொள்கை அடர்த்தி என்ன, இவருடைய பயணம் எத்தகைய நீண்டது, அதுல ஒரு துரும்பையாவது பெறுவாரா sir R J Balaji? R J Balaji கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில போய் நான் சேரலாம்னு இருக்கிறேன்ற ஒரு யோசனையை இவர் முதல்ல சொல்லலாமா? அப்படிப்பட்ட வார்த்தை இவர் வாயிலிருந்து வரலாமா? எதற்காகன்னு சொன்னா, எந்த இடத்துல போய் சீட்டாகிறது, எது நமக்கு சரியா இருக்குங்கிற கணிப்பை அவர் கணிக்க தவறினார். அதனால் சசிகலா அம்மையார் காலத்துக்கு பிறகு, சசிகலா அம்மையார் சிறைக்கு போனதற்கு பிறகு டிடிவி தினகரன் கைது செய்யப்படுகிற வரை அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தான் ஒரு ஸ்மூத் டிராவல்ல போனார். அதன் பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறி போனார். ஆனா ஒரு பெரிய வாய்ப்பை உதயநிதி கொடுத்தார். அதை பயன்படுத்தி கொள்ள அவர் தவறிட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்குவேன். என்னன்னா, இந்த பாசறை கூட்டங்கள்ல பிரதானமா அவரை பேசுறதுக்கு அழைச்சாங்க. இளைஞரணியினுடைய பாசறை கூட்டங்கள்ல அந்த பெட்டியெல்லாம் வச்சு அதுல வந்து கேள்விகளை இளைஞர்கள் எழுதி போட்டு அந்த பெட்டியில இருக்கக்கூடிய கடிதங்களை எடுத்து அதுல இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தின் மீதான சந்தேகம், சமூக நீதி குறித்தான சந்தேகங்களை அங்க வரக்கூடிய சிறப்பு பேச்சாளர்கள் பதில் சொல்லணும்.
அந்த கூட்டங்களுக்கு உதயநிதியை அழைத்து கொண்டு போனார். அப்ப உதயநிதி திமுகவினுடைய வேட்டியை எடுத்து போத்தினார். எனக்கு நல்ல நினைவு இருக்கு. ஒரு நல்ல பொன்னான வாய்ப்பு. அந்த வாய்ப்பு அண்ணன் தவற விட்டுட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பொன்னாடையை எடுத்து திமுகவினுடைய துண் வேட்டியை பொன்னாடையாக போத்துகிற போது, அண்ணன் எந்த கரையும் இல்லாத வேட்டி கட்டியிருக்காரு, நான் திமுக கரை வேட்டி போர்த்துகிறேன்னு சொல்லி தம்பி உதய் எனக்கு வந்து திமுக வேட்டியை போத்தி இருக்கிறாரு. நான் நீண்ட யோசனைக்கு பிறகு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கேன். இனிமேலும் ஒரு தவறான முடிவை எடுத்துடக்கூடாதுன்னு இருக்கேன். எந்த கட்சிக்காகவும் நான் வந்து பேசக்கூடாதுன்னு இருக்கேன். அதே நேரத்துல திராவிட இயக்கத்துக்காக பேசணுங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அவருக்கு திமுக தான் சரியான கட்சி. அந்த கட்சி தான் அவருக்கு சரியாகவும் இருக்கும். ஆனா அந்த கட்சிக்கு போய் சேராம சமீப காலமாக ஒரு திராவிடியன் ஐடியாலஜிஸ்டாக, ஒரு திராவிட இயக்க பேச்சாளராகவே தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பேசுகிறார். திடீரென விஜய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. எல்லா தரப்பில் இருக்கக்கூடிய அரசியலிலிருந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள், ஆளுமைகளாக திகழ்ந்தவர்களை விஜய் அப்ரோச் பண்றார். குறிப்பா திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ஒரு முக்கியமான செய்தியை நான் ஜீவா டுடே வாயிலாக சொல்றேன். மூன்று முறை என்னையே அழைத்து பேசியிருக்கிறது விஜயினுடைய தரப்பு. இது வரைக்கும் நான் யாரையும் சொல்லல, யாருகிட்டையும் சொல்லாத செய்தி.
ஆமா, இன்னைக்கு ஊடக இல்ல இல்ல இன்னைக்கு ஊடக வட்டத்துல உங்க குரலுக்கு ஒரு ஒரு மதிப்பு இருக்கு. பலரும் உங்களுடைய பழைய தரவுகளோடு நீங்க பேசுறத ரசிக்கிறாங்க. அப்ப இவர் ஒரு பிரபலமா இருக்காரு, இவர் நம்முடைய செய்தி தொடர்பாளர் ஆனா அதுக்கு ஒரு பெரிய ரீச் இருக்கும். ஏன் அதுக்கு அடுத்த பொறுப்பு கூட உங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஒரே இது இன்னைக்கு மக்கள்கிட்ட பிரபல முகமா இருக்கீங்களா, வல்லம் பசீர்னா மக்களுக்கு தெரியுமா, அதுதான் அவங்க பார்க்குறாங்க. அந்த வகையில் கண்டிப்பா நீங்க நல்லா பேசுறீங்க, கண்டிப்பா உங்களை எல்லாம் அவங்க அப்ரோச் பண்ண தான் செய்வாங்க.
நான் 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 அழைத்தாங்கன்ற செய்தியை சொன்னா, ஆனா என்ன பேசுனாங்கன்றது வரைக்கும் நீங்களே உங்களுடைய அனுபவத்துல சொல்லிட்டீங்க. அவங்க உண்மையிலேயே இதைத்தான் சொல்லி அழைத்தார்கள். செய்தி தொடர்பாளராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புறோம். இருபது பேர் கொண்ட நிர்வாக குழு அமைக்கிறோம், அதுல நீங்களும் இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். நல்ல முடிவா எடுக்கணும்னாங்க. தொடர்ந்து திராவிட இயக்கத்தினுடைய குரலாகவே பேசிய நான் விஜய்க்காக பேசுவது என்பது இயலாத காரியமாக இருக்கும். அவரோடு இணைந்து பணியாற்ற முடியாது. ஏற்கனவே ஒரு முப்பது ஆண்டு கால பயணத்தை ஒரு கட்சியில் தொடர்ந்து செய்துவிட்டு இப்போது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இனியும் அந்த முடிவுக்கு நான் ஆட்பட போவதில்லை என்பதை உறுதியா சொன்னேன். ஏன் நான் இதை சொல்றேன்னா, அண்ணன் செஞ்சியார் போய் சேர போறாருங்கிற செய்தி ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட செய்தியாகவே எனக்கு கிடைக்கிற தகவல். அதே மாதிரி கே எஸ் ராதாகிருஷ்ணன் போய் சேர போறாரு அப்படிங்கிற தகவலும் ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட தகவலாகவே இருக்கிறது.
எல்லாம் உங்க உங்க மதிமுகல இருந்தவங்களா இருக்கிறாங்களே. ஏங்க, செஞ்சி ராமச்சந்திரன், கே எஸ் ராதாகிருஷ்ணன், நீங்க நீங்க சேரல, சாரி நீங்க சேர போறது இல்ல.
<laughs>
அவங்க அவங்க அப்ரோச் பண்ற ஆட்கள்லாம் பார்க்குறேன். ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள், நீங்க vallam basir அவர்கள், கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள், செஞ்சி ராம, எல்லாம் மதிமுகவின் முகங்களாகவும் அடையாளங்களாகவும் தமிழ்நாட்டில் இருந்தவங்களா பார்த்து கூப்பிடுறாங்களே, இது ஏதோ ஒரு இடிக்குதே.
அது அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அடுத்த கட்டத்தில் அடர்த்தியான திராவிட இயக்க கொள்கைகளை மக்கள் மனநலம் அறிந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக ஒரு காலத்தில் மதிமுக தான் இருந்தது.
ஆ.
அதில் இருந்த தலகர்த்தர்கள் தான் தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை அறிந்து அரசியல் செய்தவர்களாக இருந்தார்கள்.
ம். ம்.
அந்த பார்வை எல்லாருக்குமே இருக்கு. இந்த கட்சியில ஒருத்தன் இருந்தாலும் அவன் வைகோ மாதிரியே இருப்பான், அவன் வைகோ மாதிரியே செயல்படுவான், பேசுவான் அப்படின்ற காலகட்டம் இருந்த ஒரே அஹ், கட்சி மதிமுக தான்.
ஆமா, அது உண்மை.
இன்னைக்கு அது பல்வேறு படிநிலைகளை தாண்டி போயிருக்குன்னு சொன்னாலும் யதார்த்தமான உண்மை என்பது அதுதான். நான் இப்ப என்ன சம்பத்தன விஷயத்துல புரிஞ்சுக்கிறேன்னா, ஏன் என்கிட்ட பேசின செய்தியை நான் உங்கள்ட்ட முக்கியமா சொல்ல வந்தேன்னு சொன்னா, அதுல ஒரு சூட்சமமான அரசியல் இருக்கு. நான் வரலன்னு சொன்னோன்னே அடுத்த கோரிக்கை என்கிட்ட என்ன சொன்னாங்க, சார் மீடியால எல்லாம் கொஞ்சம் விஜயை பத்தி நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் சொல்லாம பாசிட்டிவா சில செய்திகளை பேசுங்க. அவர் வந்தா அரசியல்ல இளைஞர்களுடைய வாக்கு வங்கியை பெறுவாரு, அவருக்கு அரசியல்ல ஒரு புதிய முகம் கிடைக்கும், இந்த மாதிரியான அவருக்கு சில பாசிட்டிவான செய்திகளை நீங்க மக்களிடத்துல பேசினா கொஞ்சம் போய் சேரும் இல்லையா, அப்படியாவது நீங்க ஒரு உதவி பண்ணலாம்லன்னு என்கிட்ட கேட்டாங்க. வாய்ப்பு இருந்தா உண்மையிலேயே அப்படி செய்தா பேசலாங்க, தப்பு கிடையாது. இப்ப பெரியாருடைய பிறந்த நாளுக்கு நேரடியாக பெரியார் திடலுக்கு போனாரு, உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய நிகழ்வு தான். அதையெல்லாம் ஆதரிக்கத்தான் செய்யணும். அதற்காக விஜய்க்கு ஆதரித்து பேச வேண்டிய கால சூழல் என்பது உண்மையிலேயே விஜயினுடைய நிலைப்பாடு பொறுத்து தான் இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்னும் இன்சிஸ்ட் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்னு சொன்னேன். இதே ப்ரொபோசலோட அண்ணன் சம்பத்து கிட்ட போயிருப்பாங்க.
ம்.
ஏன்னா உதயநிதி கொடுத்த ப்ரொபோசலையே ஏற்காத ஒரு அண்ணன் சம்பத்து.
ம்.
இப்ப திடீரென விஜய்கிட்ட இருந்து ஒரு ப்ரொபோசல் வந்தா அதை ஏற்பாரான்னு கேட்டா நிச்சயமா ஏற்க மாட்டார்.
ம்.
ஏன்னா அவரால விஜயோடு இயங்க முடியாது சார். எனக்கு தெரியும் சார், அவருடைய இயங்கியலை நான் அருகிலிருந்து பார்த்தவன்.
ம்.
நிச்சயமாக அவரால் இயங்கவே முடியாது. அதே நேரத்துல என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவா சில செய்திகளை சொல்லுங்களேன் நீங்க மீடியால, உங்களுக்கு ஒரு முகம் இருக்கு, உங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்துங்களேன்னு ஒரு ரெக்வஸ்ட் பேசிஸ்ல விஜய் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கோரிக்கை வந்திருக்கும்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் வசீகரமிக்க தலைவராக விஜய் இருப்பார்னு அண்ணனுக்கே உண்டான அந்த இலக்கிய நயத்தோடு பேசுறார்.
ம்.
சம்பத் அண்ணன் கிட்ட ஒரு முக்கியமா பாராட்ட வேண்டிய செய்தி என்னன்னா, ஒரு ஊர்ல அந்த கட்சிக்காரனுக்கு உண்டான மரியாதைன்றது அவன் யாருன்றதை வெளியிலிருந்து ஒருத்தன் வந்து சொன்னாதான். இது அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்ட் சார். அது அந்த காலத்துல நாவலர் போன்றவர்கள் எல்லாம், பேராசிரியர் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அண்ணா ஏன் இந்த அவர்களே இவர்களேன்ற கான்செப்டை கொண்டு வந்தாரு, ஏன் பொன்னாடை போத்தணுன்ற விஷயத்தை கொண்டு வந்தாருங்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு. அவனை டேய் ஐயா கண்ணு அப்படின்னு கூப்பிடுவான் அந்த ஊர்ல. ஆனா மேடையில பாத்தீங்கன்னா திராவிட இயக்க மேடையில மதிப்புமிகு ஐயா கண்ணு அவர்களே அப்படின்னு பேசும்போது என்னடா நம்ம வாடா போடான்னு கூப்பிட்டு இருக்கிறோம், வந்திருக்கிற பெரிய லீடர் அவர்களேன்னு சொல்றாங்க.
ம்.
அதை சம்பத் அண்ணா ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவார். மதிமுகல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெரிய மிட்டா மிராசுகள் ஜமீன்தார்கள் எல்லாம் இல்ல, ஒரு நகர செயலாளரா இருப்பாரு. அவர் ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பாரு, பஞ்சர் போடுற சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு டீ கடை வச்சிருந்திருப்பாரு. அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்காது. ஆனா சம்பத் அண்ணன் போய் அவர் குறித்து வானலாவ புகழ்ந்து பேசுவார். அவர் பேசின செய்திகள் எல்லாம் எனக்கு இன்னைக்கும் கேட்கும் போதே அப்படியே கூச்சொரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் அந்த நிர்வாகிகளை வந்து புகழ்ந்து பேசுவாரு. எவரும் செய்ய முடியாத அரிய பல செயல்களை செய்து இந்த பொதுக்கூட்டத்தை மாநாடு நிகழ்த்த பொதுக்கூட்டமாக நடத்தி காட்டுகிற செயல் மாமணியாக திகழ்கிற நகர செயலாளர் பாரு. அப்ப எதிரில இருந்து பாக்குறது என்னடா நம்ம டீ கடைக்கார குமாருன்னு நினைச்சோம், குமார் இவ்வளவு பெரிய ஆளுன்னு சம்பத்தே சொல்றாருயா, அப்ப உண்மையிலேயே பெரிய ஆளா இருப்பான்.
ம்.
அந்த வேகத்திலேயே ஆறு மாசம் கட்சி வேகமா போகும் சார். அந்த குமாருக்கு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல வேற ஒரு மரியாதை இருக்கு. யாரு தெரியும்ல, இந்த சம்பத்தை சொன்னார்ல அவரு தாங்க இவரு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து சிஐடியில இருந்து ரிப்போர்ட் எடுக்க வந்துருவான் சம்பத் அண்ணன் பேசுறாருன்னா, எந்த பேச்சாளர் பேச வந்தாலும் ரிப்போர்ட் எடுக்க வந்து சொல்றது தானே உளவுத்துறையினுடைய வேலை. அப்ப அதெல்லாம் நோட் பண்ணுவான் போலீஸ். இந்த வேலையை தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க செஞ்சவர் சம்பத் அண்ணன். அவருக்கு கட்டமைப்புல எப்படி யாரை என்ன செய்தா அந்த கட்டமைப்பு நகர்த்த முடியுங்கிறது தெரியும். அதனால அவர் எப்படி பல கட்டங்கள்ல கட்சி நிர்வாகிகளை உயர்த்தி பேசினாரோ அது மாதிரியான ஒரு சாயல்ல இன்றைக்கு விஜயை உயர்த்தி பேசி இருக்கிறாருன்னு தான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டாருன்றதுதான் அவருடைய பேச்சிலிருந்து எனக்கு தெரியுது. ஏன்னா திமுகவினுடைய கொள்கையை தான் விஜய் பின்பற்றுகிறார் என்று சொல்வதை ஏற்க முடியவில்லை. திமுக ஒரு பாரம்பரியமான இயக்கம், பவள விழா கண்டிருக்கிற இயக்கம், அது கடந்து வந்திருக்கிற பாதை, அது கடந்திருக்கிற தியாகம், அந்த கட்சி செய்திருக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் விஜயால் செய்யவும் முடியாது, விஜயால் கற்பனையே செய்து பார்க்க முடியாது. நீங்க விஜய் கிட்ட போய் இப்ப மைக்க நீட்டி திமுகவினுடைய கொள்கை தான் உங்க கொள்கையா அப்படின்னு கேட்டா திமுகவினுடைய கொள்கை என்னன்னு கேட்பாரு விஜய். இதுதான் யதார்த்தமான சூழல். அண்ணன் சொல்லிட்டாரு போற போக்குல திமுகவினுடைய கொள்கையை பின்பற்றுறாங்கன்னு. ஆனா உண்மை என்னன்னா திமுகவினுடைய கொள்கை கொள்கை அல்ல விஜயினுடைய கொள்கை. ஆனால் விஜய் இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது சார், நான் இல்லைன்னா மறுத்து விடவே மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய லெட்டர் ஹெட்ல முன்னாடி அவருக்கு குங்கும பொட்டு வைத்த ஒரு போட்டோ இருந்தது.
ஆமா.
இப்ப அந்த படத்தை மாத்திட்டாங்க. ஏன் மாத்துனாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனா மாத்திட்டாங்க. நீங்க ஒரு வரியில் மோடிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன விஜய் பெரியாரினுடைய பிறந்த நாளுக்கு எத்தகைய வாழ்த்து சொன்னார், அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கு எத்தகைய வாழ்த்து சொன்னாருங்கிறத நீங்க ரொம்ப குறிப்பா பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டின செய்தியை சொல்லி மாநில சுயாட்சிக்கான விஷயங்களை எல்லாம் சொல்லி அண்ணாவுக்கு வாழ்த்து, பெரியாருக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தந்தை என்கிற அந்த கோட்பாட்டை எல்லாம் சொல்லி பெரியார் யாருங்கிறத சொல்லி அந்த மாதிரியான வாழ்த்து, நேரடியாக பெரியார் திடலுக்கு வந்து விட்டு போன செய்தியெல்லாம் பார்க்கிற போது விஜய் ஏறக்குறைய தமிழ்நாட்டினுடைய தன்மையை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார். புரிந்து கொண்டு விட்டார் என்று நான் சொல்ல மாட்டேன், புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் அண்ணன் சம்பத் கொஞ்சம் அதிகமாக புகழ்ந்து விட்டாரோ என்றுதான் என்ன தோன்றுகிறது.
ம், ம். இல்லை, இப்போ இப்போ அவர் பேசியிருப்பதனுடைய நீங்கள் சொன்னதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு ஃபோனை போட்டிருக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
சார், உண்மையிலே யதார்த்தமான உண்மையை நான் சொல்லட்டுமா? புஸ்ஸி ஆனந்துக்கே அங்க ஒரு பெரிய ரோல் இல்லாம விஜய் வேற ஒரு நபர்களை வைத்துக் கொண்டு ஒரு குழுவை வைத்துக் கொண்டு இயக்குகிறார். யதார்த்தமான சூழல் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் நிறைய தவறுகளை செய்திருக்கிறார் என்கிற செய்தி பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்று முகாம்களில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர்களையாக அழைத்து பேசுகிற செய்தி எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் செய்கிற பணியாக இல்லை. மாறாக விஜய்க்கு நம்பிக்கைக்குரியவர்களாக ஒரு நான்கைந்து பேர் கொண்ட குழுவை நியமித்து அவர்களை வைத்துத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக அண்ணன் சம்பத்துக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு இண்டிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா செஞ்சியார் வரைக்கும் போயாச்சு, கே எஸ் ராதாகிருஷ்ணன் வரைக்கும் போயாச்சு, ஏன் சம்பத் அண்ணனை கூப்பிட்டு பார்த்தா என்னன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்ல பேச்சாளர், கிடைத்தால் மேடையை வசீகரிக்கக்கூடிய பெரிய ஆற்றல் இருக்கு. பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருக்கிற பொதுக்கூட்டங்கள்ல அவர்களை கட்டி வைக்கிறதுன்னு இருக்குல்ல, அது ஒரு பெரிய வித்தை சார். இன்னைக்கு யாருக்கிட்டே அந்த வித்தை இல்லை. யதார்த்தமான உண்மை அதுதான். ஜனரஞ்சகமாக பேசுகிற போக்கு, சொல்ல வர செய்திகளை எளிதாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற விதம், வரலாற்றை அதன் போக்கில் எடுத்து சென்று மக்களிடத்துல கொண்டு சேர்க்கிற அந்த ஒரு ஆற்றல், இவையெல்லாம் அண்ணன் சம்பத் அண்ணனுக்கு உண்டு. எனவே அவரை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று விஜய் தரப்பு நினைத்திருக்க கூடும். அவரை அப்ரோச் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம் ம் சரி, நாஞ்சில் சம்பத் அவர்களை அப்ரோச் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. இது போன்ற நடிகர்களை முதலமைச்சராக்குவதே என்னுடைய லட்சியம் என்று இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காந்தியவாதி, காமராஜர் கனவை நிறைவேற்றக்கூடிய தமிழருவி மணியனை ஏங்க கூப்பிடல? ரஜினிகாந்த காமராஜர் ஆட்சி அமைக்க முயற்சி செஞ்சார், விஜயகாந்தை வச்சு காந்தி ஆட்சி அமைக்க முயற்சி செஞ்சார், கடைசியில் அண்ணாமலை தமிழ்நாட்டில் முதலமைச்சராகணும்னு முயற்சி பண்ணார். இப்போ விஜய்லாம் ஆரம்பிக்க மாட்டாரான்னு காத்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழருவி மணியனே அவங்க அழைக்கலையா? இல்லை மாநாட்டில் சர்ப்ரைஸ் விசிட்டாக வந்துருவாரா? ராகுல் காந்தி வரல நான் வரேன்னு வர்றாரா?
விஜய்க்கு செஞ்சியார் யார் என்று சொன்னவர்கள், சம்பத் யார் என்று சொன்னவர்கள், கே எஸ் ராதாகிருஷ்ணன் யார் என்று சொன்னவர்கள், தமிழருவி மணியன் யார் என்று சொல்லியிருப்பார்கள் தானே.
ம்
நீங்க ஒரு பெரிய பட்டியல் போட்டீங்க, இவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆக்கணும்னு பேசினாருன்னு சொல்லி.
ம்
மதிமுகவினுடைய அழிவு அதுதான் இப்ப சொல்ல வந்தேன் நானு.
வைகோ வைகோவை சொன்னாரு.
ரெண்டு முக்கியமான செய்தி. மதிமுகவினுடைய அழிவு எப்போது துவங்கியது என்று சொன்னால், வைகோவை முதலமைச்சராக வா உருவாக்குவதற்கு நீங்கள் களமாடுங்கள்னு கட்சிக்காரங்கிட்ட ஒரு இன்ஜெக்ஷனை பண்ணாரு தமிழருவி மணியன்.
ம் ம்
அது வரைக்கும் தலைவர் வைகோவுக்கும் அப்படி ஒரு பார்வை இல்லை, தொண்டர்களுக்கும் அப்படி ஒரு. சார், அரசியல்ல எதை செய்தால் சரியா இருக்கும்னு யூகிச்சு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்திருக்கிற ஒரு அமைப்பாகத்தான் மதிமுக இருந்தது. அதுல யாரும் மறுக்கவே முடியாது. நம்மளுடைய இன்ஃபுளுயன்ஸ் என்ன, நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னன்றதை கட்சிக்காரனுக்கு நல்லா சொல்லி கொடுத்து வச்சிருந்தார் தலைவர். அவருக்கும் நல்லாவே தெரியும். யதார்த்தமாகவே நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுவார், எப்பா நமக்கு இவ்வளவுதான்ப்பா பலம் இருக்கு, இந்த பலத்தை கொண்டு நம்ம ஆர்ப்பாட்ட போராட்டங்களை ஒருங்கிணைக்கணும், வாக்கு வங்கியை நம்மளால திரட்ட முடியல, எனவே நமக்கு உண்டானது என்னவோ அதை பற்றி பேசுவோம், அதை பற்றி சிந்திப்போம், எந்த கூட்டணி சரியா இருக்கும்னு பார்ப்போம், எப்படி தேர்தல் களமாடுறதுன்னு பார்ப்போம்னு தான் சொல்லுவாரே தவிர நான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கேயும் பேச மாட்டார் அவர். என்ன முதலமைச்சராக்கிறதுக்கு நீங்க பாடுபடுங்கன்னு எங்கேயும் பேச மாட்டாரு. முதலமைச்சர் தலைவர் ஆகணும்னு சொல்லி கட்சிக்காரங்க பேச மாட்டாங்க. இந்த புதிய யுக்தியை திடீர்னு எடுத்துட்டு வந்து இந்த கட்சியை வீணாக்குறதுக்கான வேலையை பார்த்தவரே தமிழருவி மணியன் தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த மக்கள் நல கூட்டணி வந்தப்ப அதிகம் கொண்டாடியவர் இந்த தமிழருவி மணியன் தான். இதெல்லாம் ஒரு பட்டியல் இருக்குல்ல, இது இல்லாம ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொல்றேன். நீங்க அண்ணாமலை வரைக்கும் பட்டியல் போட்டீங்க, நான் தலைவர் வைகோ வரைக்கும் சொல்லிட்டேன். ஜி கே வாசன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும்னு பேசினார் சார் தமிழருவி மணியன். ஜி கே வாசனால கவுன்சிலர் ஆக முடியுமா சார் இன்னைக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்பழுக்கற்ற தலைவராக இருந்து ஒன்றிய அரசில் கோலோச்சி அவர் வைத்திருந்த மிகப்பெரிய துறைகள் எல்லாம்
ஜி கே வாசன் காங்கிரஸ்ல இருக்கும் போதா தமாக ஆரம்பிச்சதுக்கு பிறகு,
தமாகவுக்கு வந்த பிறகு தமாகவுக்கு வந்த பிறகு
தமாக வந்ததுக்கு பிறகு அவருக்கு இப்போ இப்போ பொலிட்டிக்கல்ல அவருக்கு ஒரு இதே இல்லாம போயிருச்சே, ஒரு கிரிப்பான இடமே இல்லாம போயிருச்சே.
அதைத்தான் சொன்னேன், கவுன்சிலராகவே ஜெயிக்க முடியாத நிலைமையில இருந்தாரு ஜி கே வாசன். ஆனா ஜி கே வாசனை முதலமைச்சர் ஆக்குனா என்ன, அவரை விட தகுதி வாய்ந்தவங்க தமிழ்நாட்டுல யாரு இருக்காங்கன்னு பேசினாரு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த ஹிஸ்டரி எல்லாம் விஜய் கிட்ட சொல்லியிருப்பாங்க, இது ஒரு ஃபெயிலியர் மாடலு, தயவு செய்து இதை சேர்த்துறாதீங்க, இதை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களை தவறா வழி நடத்திடுவாரு, நீங்க தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு போகணும்னு. ஏன்னா அவரு பெரியார பேச மாட்டார், அண்ணாவை பேச மாட்டார். யாரு? தமிழருவி மணியன். பக்கத்துல வந்தாருன்னா என்ன செய்வாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
இன்னொன்னு, ரஜினி அரசியலுக்கு வருவதற்கு முன்பே பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடியதற்கு ஒரு முக்கிய காரணம் தமிழருவி மணியனும் உண்டு என்பது யதார்த்தமான உண்மை. ஏன்னா தமிழருவி மணியனையும் இந்த அர்ஜுனா அவர் பேர் பேர் சரியா எனக்கு ஞாபகத்துல இல்ல, ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு இல்ல இல்ல இப்ப
ஆதவ் இவரு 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 அவர் பேர் அர்ஜுனமூர்த்தி.
பாஜ பாஜக அறிவுசார் அணியில இருக்கிறாரு
அர்ஜுனமூர்த்தி அதான் அர்ஜுனமூர்த்தி.
அர்ஜுனமூர்த்தி அர்ஜுனமூர்த்தி ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு, ஆமா, தனக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணுங்கிறத கூட ரஜினிக்கு சொல்லி கொடுக்காம போய் அவர் மீடியால உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்க வச்சாரு.
அர்ஜ் ம் அப்படி கேட்டாரு. ஆமா ஆமா
ரஜினியை கேட்க வச்சாரு. பார்த்தோம், எனக்கு இந்த பொறுப்பு தாங்க, நீங்க கரெக்டா பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்கணும்ல ரஜினிய. ரஜினி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபெயிலியரு, தனக்கு ஒரு நிர்வாகியை போட்டு அந்த நிர்வாகி உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றது அளவுக்கான ரஜினியினுடைய பிம்பத்தை சிதைத்தவர் தமிழருவி மணியன் தான்.
ஆமா.
இதையெல்லாம் விஜய் இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதனால் தமிழருவி மணியனை அவர் சேர்க்க மாட்டார். ஏன்னா அவர் போகிற பாதைக்கும் தமிழருவி மணியனுடைய கொள்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா இப்ப பெரியாரை கொண்டாடிட்டாரு, அண்ணாவை கொண்டாடிட்டாரு, இதெல்லாம் வேணாங்க, நம்ம காந்தியை பத்தி பேசுவோம், காமராஜரை பத்தி பேசுவோம். காமராஜர் ஆட்சி அமைப்போங்கிறதே ஃபெயிலியர் மாடல் சார் தமிழ்நாட்டுல. நீங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம்,
இல்ல, காமராஜராலேயே அதை அமைக்க முடியலையே. காமராஜர் உயிரோடு இருந்த போதே ரெண்டு தேர்தலில் தோல்வியை தானே சந்திச்சார். கடைசி ரெண்டு தேர்தலில் அவரால் ஜெயிக்க முடியலையே.
ஆமா, எனவே அது எடுபடாது என்பது விஜய்க்கு சொல்லப்பட்டிருக்கலாம். எனவே அழைப்பு அனுப்பப்பட்டிருக்காது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். விஜய் குறிப்பாக திராவிட இயக்கத்தில் இருந்தவர்களுக்குத்தான் குறி வைக்கிறார், திராவிட இயக்க அரசியலை முன்னெடுப்பதற்குத்தான் முயற்சி செய்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் ரொம்ப நுட்பமாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ விஜய்க்கு போகும்போதே சில நெட்டிசன்கள் விமர்சனம் பண்ணுறாங்க, இன்னோவா சம்பத் இப்போ விஜய்கிட்ட ரெடி ஆயிட்டாரா, இன்னோவா சம்பத் ரெடி ஆயிட்டாராங்கிற அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்களே, இது நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்ல, நிச்சயமாக அதை பத்தி எல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார் சார். இன்னொரு பிரபல தொலைக்காட்சியில உங்களை காரி உமிழ்கிறார்களே என்று கொஞ்சம் வரம்பு மீறி அண்ணன் சம்பத்துக்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டார் ஒரு நெறியாளர். எனக்கு ரொம்ப வேண்டிய நண்பர் தான். ஆனா அண்ணன் கூச்சமே படல. என்ன சொன்னாரு? துப்பட்டும் நான் தொடச்சிக்கிறேன்னாரு. அப்ப ரொம்ப ஃபேமஸ் அது. அவர் பேசின செய்தி. ஒரு இயல்பாக மனிதர் சார் அவரு.
அது அவங்க ஊரில் வைத்து அவங்க ஊர்ல வச்சு கொடுத்த பேட்டி அது, நாகர்கோயில்ல.
ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப இயல்பான மனிதர் சார் அவரு. அதாவது கோபத்தையும் கடுமையாக வெளிக்காட்டுவார், இயல்பான தன்மையையும் வெளிக்காட்டுவார். யார் மீதும் அவருக்கு எந்த பகைமையும் எப்போதுமே இருக்காது. நீங்க சிறியவர்கள் தானே, இளையவர்கள் தானேன்னு நினைக்க மாட்டார். தன்னுடைய கார்ல ஏத்திக்கிட்டு அரசியல் குறித்தெல்லாம் பேசி அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் இறக்கி விட்டு போவாரு. இயல்பாக இருக்கக்கூடியவர் அவரு. இதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டார். நீங்க எவ்வளவு பெரிய விமர்சனங்களை வச்சாலும் சரி, அதை பத்தியெல்லாம் கவலையே பட மாட்டார் அவரு. அவருக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், நம்ம என்ன நோக்கத்துக்காக இயங்குறோம், நான் பேசுவதற்காகவே இந்த மண்ணில் பிறந்த ஒரு ஜீவன். அவர் அப்படித்தான் சொல்லுவார். நான் மேடைகளில் பேசுவதற்காகவே இந்த மண்ணில் பிறந்த ஜீவனாக இருக்கிறேன். என்னுடைய பணி பேசுவதுதான். நான் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், பேசிக்கிட்டே இருப்பேன். பேசுறது ஒண்ணுதான் என் வாழ்நாள் லட்சியம்னு சொல்லுவாரு. அப்படி பேசி இருக்காரு. சரித்திர சாதனைகள்லாம் படைச்சிருக்காரு அவர் பேசி.
ஆமா,
மணிக்கணக்காக கலைஞர் வருவதற்கு தாமதமான போது இவர் தான் பேசி அந்த பொதுக்கூட்டத்தினுடைய மொத்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்தி வச்சிருந்தது வரலாறு. அதனால அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். இனோவா சம்பத்துன்னு தனக்கு வந்த பேரையே ரொம்ப பெருமிதமாக கருதியவர் அவர். அதையும் பல நேரங்கள்ல சொல்லியிருக்காரு. நாஞ்சில் சம்பத்துனா தான் தெரியும், ஆனா இப்ப இளையவர்களுக்கு என்ன இனோவா சம்பத்துன்னு தெரியுது, எனக்கு உண்மையிலே பெருமை தான், ஒரு பெரிய பிராண்டு எனக்கு முன்னால இருக்கிறதுங்கிறதே எனக்கு சந்தோஷம் தானேன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட இயல்பான மனிதர். அது குறித்தெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ யாருக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை செய்து முடிச்சிருவார். செய்து முடிச்சிட்டு வேணா தப்பா சரியான்னு யோசிப்பார். அவர்கிட்ட அந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஆனா இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, அப்படி நினைப்பான், இப்படி ஆஹ் போங்க, அவன் என்ன நினைப்பான், நினைக்கிறவன் நினைச்சிட்டு இது அவருடைய ஸ்லாங்கு. அண்ணா அவனா சோறு போடுறான் நமக்கு, அவனா வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்தான் நமக்கு, போவீங்களா அப்படின்னாரு. அதனால அதை பத்தி எல்லாம் அவர் கவலையே பட மாட்டார்,
அதை பத்தி கவலைப்பட மாட்டாருங்கிறீங்க. பழகருப்பையா ரொம்ப விரும்பி பழகருப்பையாவும் விஜய்க்கு ரொம்ப விரும்பிக்கிட்டு இருந்தாரே, விஜயின் அரசியலை ரொம்ப வேண்டி விரும்பிக்கிட்டு இருந்தாரே.
உறுதியாக கவலைப்பட மாட்டார். அவர் சர்க்கார் அல்லவா? பழ கருப்பையா ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கு மாணவர்களை சந்திப்பதற்கு ஒரு பொங்கல் விழாவுக்கு வந்திருந்த போது அழைத்து சென்று கொண்டு போனோம்.
ஆமா
அந்த மாணவர்கள் எல்லாம் சர்க்கார் சர்க்கார்னு போய் பழ கருப்பையாவை கட்டி பிடிச்சு புகைப்படம் எடுக்கிற காட்சிகளை நான் கண் கூட பார்த்தேன் பஹ்ரைன்ல.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு அவருடைய புகழ் வந்து போய் சேர்ந்தது. அவர் ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு. அந்த கட்சியோட பேர் என்னன்னு கூட எனக்கு நல்ல நினைவுல இல்ல. நல்ல கொள்கை உடையவர்.
ஏதோ தற்சார்பு காந்திய இயக்கமா ஏதோ ஒன்று தன்னுரிமை அமைப்பா ஏதோ ஒன்று பேர் வச்சிருந்தாமா.
கொள்கைன்னா கொள்கை, அவருடைய கொள்கை என்ன அப்படின்னா, எல்லா கட்சியும் ஊழல் கட்சியா இருக்கான், ஊழல் இல்லாம ஒரு கட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா பிராக்டிக்கலா பாசிபிளா இல்லையா அதெல்லாம் அவருக்கு சிந்தனையிலேயே இல்லை. நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், நல்ல சிந்தனையாளர். விஜயோடு சேருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. விஜயோடு சேருவதற்கான சூழல்கள் வரும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கமலோட போனவர், கமலோட கொஞ்ச காலம் இருந்தவர். கமலால பெரிய புரட்சி எல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி சார் இப்ப என்ன பிரச்சனைன்னா, இந்த துவக்கத்தில் ஒரு வசீகரமிக்க தோற்றம், அண்ணன் சம்பத்து சொன்ன மாதிரி ஒரு வசீகர தோற்றம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் போவார்கள். ஆனா கண்டினியூ பண்ண முடியுமான்றதுதான் அங்க மில்லியன் டாலர் கொஸ்டின். கண்டினியூ பண்ணுவாங்களா, அவரோடு இருக்க முடியுமா, இருக்க முடியாதா என்பதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. விஜயகாந்த் எல்லோரையும் அனுசரிச்சு போறவர்னு நம்ம இப்ப பேசுறோமா இல்லையா? திரைத்துறையில இன்னைக்கும் விஜயகாந்த, விஜயகாந்தினுடைய தயாள குணத்தை, கொடையுள்ளத்தை ஆராதித்து மகிழாதவர்கள் யாராவது இருக்காங்களா? பண்ருட்டி ராமச்சந்திரன் போனாரே, ஏன் பாதியில வந்தாரு? என்ன காரணம் அவர் வர்றதுக்கு? அதை யோசிச்சு பார்க்கணும்ல. பண்ருட்டி ராமச்சந்திரன் கடந்த அதற்கு பிறகு அரசியல் வாழ்வே இல்லை என்று நினைத்தவர் திடீரென அவருக்கு அரசியல்ல ஒரு புதிய முகம் கிடைச்சது. அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். ஒரு கட்சிக்கு அவைத்தலைவர் சார், எதிர்கட்சியா இருக்கிற கட்சிக்கு அவைத்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், அவர் நினைச்சே பார்க்காத இடம் அது. அதோடு அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு நினைச்ச வாழ்க்கை திடீர்னு மீண்டும் புதிய பொலிவோடு வந்தது. ஆனாலும் அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எனவே இந்த சீனியர்ஸ் எல்லாம் விஜயோடு தாக்கு பிடிக்க மாட்டார்கள். போகிற நேரத்தில் செய்தியாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் ஒரு வலம் வருவார்கள். வலம் வந்ததற்கு பிறகு அந்த பயணம் நிறைவு பெறும். இப்படித்தான் கடந்த கால அரசியல் கடந்து வந்திருக்கிறது. இவர்கள் போனாலும் அப்படியான பயணமாகத்தான் அமையும்.
கண்டிப்பாக விஜயினுடைய அரசியல் மாநாடு, இதில் நாஞ்சில் சம்பத் புகழ்வது, காத்து கொண்டிருக்கும் தமிழறிவு மணியனை ஏன் அவர்கள் தவிர்க்கிறார்கள், பழகருப்பியா போன்றவர்களுக்கு என்ன தேவை போன்ற பல்வேறு பரிணாமங்களை இந்த விஜய் மாநாடை முன்வைத்து நீங்கள் பேசின அரசியலில் பல்வேறு தரவுகள் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.